வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் டீச்சிங் கேரியருக்கான படிப்புகள் குறித்து உரையாட இருக்கிறோம். நம்மோடு உரையாட இருப்பவர் பேராசிரியர் முனைவர் மாறன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டீச்சிங் கேரியர் அப்படிங்கிறது நிறைய மாணவர்களுடைய ஒரு ஒன் ஆஃப் the dream கேரியராக தான் இருக்குது. ஸோ இதில் டீச்சிங் கேரியர் போகணுன்னா என்னென்ன வகையான படிப்புகள் இருக்குது, அதுக்கு என்ன தகுதிகள், அதுக்கான வாய்ப்புகள் என்ன, இதை பற்றி பேசலாம். பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க. நல்லா.
அந்த டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னோம்னாலே உலகத்திலேயே வந்து ரொம்ப நோபல் ப்ரொஃபஷன்ஸ் வந்து நம்மளுடைய டீச்சிங் ப்ரொஃபஷன்ஸ் தான். இது என்ன அப்படின்னா, இது அயல் நாடுகளில் பார்த்தோம்னா அதுக்கான வேல்யூஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஃபின்லாண்ட் நீங்கள் பார்க்கலாம், ஜெர்மன் பார்க்கலாம், ஃப்ரான்ஸ் பார்க்கலாம், ஈவன் நீங்கள் கொரியன்ஸ் நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் சைனீஸ் பார்க்கலாம். நீங்கள் அவங்களுக்கு வந்து அந்த டீச்சர்ஸ் தான் அந்த வேல்யூஸ் சொசைட்டியில் வந்து பயங்கர வேல்யூஸ் இருக்கும். இதே இந்த நம்ம டீச்சர்ஸ் வந்து ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த டீச்சர்ஸோடைய வேல்யூஸ் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு, வேல்யூஸ் அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டு ப்ரைவேடைசேஷன் வந்த பிற்பாடு அந்த டீச்சர்ஸோடைய ப்ரொஃபஷன்ஸ், இந்த டீச்சர்ஸோட வேல்யூஸ் வந்து குறைஞ்சி போச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் டீச்சர்ஸ் இன்னைக்கு இல்லைன்னா எதுவுமே கிடையவே கிடையாது. நீங்கள் டீச்சர்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டும் நீங்கள் வந்து லாயரும் நீங்கள் கொடுக்க முடியாது, ஒரு பொருளாதார ஒரு பொருளாதார வல்லுநரை நீங்கள் கொடுக்க முடியாது, நல்ல ஒரு அரசியல்வாதியை கொடுக்க முடியாது, நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரை கொடுக்க முடியாது, நல்ல ஒரு சயின்டிஸ்டை கொடுக்க முடியாது. சமுதாயத்தினுடைய கட்டமைப்பே வந்து ஒரு பேஸே என்ன அப்படின்னா அந்த டீச்சர்ஸுங்கிற ஒரு ரோல் தான், இந்த ஸ்கூலுங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ டீச்சர்ஸுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வெரி ஹை. அப்போ நீங்கள் டீச்சர்ஸ் குவாலிஃபைடு ஆகணும் அப்படின்னா குவாலிஃபைடு மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன், அவங்க குவாலிட்டியாக இருக்கணும், மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ டீச்சர்ஸ் குவாலிஃபைடு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டத்தில் நம்ம பார்த்தோம்னா as per the national education policy என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ப்ரீ பிரைமரி ஸ்கூல்ஸ் அப்படின்னு கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ அங்கன்வாடின்னு சொல்லுவோம் நமக்கு. அங்கன்வாடிக்கு வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க. அங்கன்வாடி ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு அங்கன்வாடி ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கறதுனாக்க அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் என்ன, ஒரு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு six months one year certification courses வந்து ஒரு அங்கன்வாடி ஸ்கூல்ஸ். ஏன்னாக்கா ஒரு மூணு வயசு குழந்தைய, நாலு வயசு குழந்தைய, ஆறு வயசு வரையும் வந்து அந்த குழந்தைகளை வந்து நீ எப்படி நீங்கள் என்கேஜ் பண்ண போறீங்க, அவங்களை வந்து நடக்க எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபன் பேஸ்டு லேர்னிங், நல்லா வந்து கிளாஸ் ரூம்ஸில் வந்து பசங்க நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா டான்ஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் அப்பா அம்மா ஒரு அஞ்சு மணி நேரம் மறந்து அதுக்கான ஒரு சர்டிஃபைடு சர்டிஃபிகேஷன்ஸ் கோர்சஸ் தான் வந்து ப்ரீ பிரைமரி கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அங்கன்வாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசிஸில் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக அதை வந்து நிறைய ஸ்டேட்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுலேருந்து எயித்து ஸ்டாண்டர்டு வரையும் சொல்லுவோம். அது வந்து எனக்கு எலிமெண்ட்ரி, ஹையர் எலிமெண்ட்ரின்னு பிரிப்பாங்க. அப்போ எலிமெண்ட்ரி, ஹையர் எலிமெண்ட்ரிக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ப்ளஸ் டூ டென்த்து முடிச்சிருந்தாங்க, முன்னாடி வச்சிருந்தாங்க. இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு two years diploma in teachers training அப்படிம்பாங்க. இந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் வந்து ஆரம்பத்தில் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒன்லி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் என்ன two years diploma in teachers training நீங்கள் முடிச்சிங்கனாக்கா நீங்கள் you are eligible அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கனாக்கா எலிமெண்ட்ரி, ஹையர் எலிமெண்ட்ரிக்கு B Sc B Ed or B A B Ed அப்படின்னு ஒரு வச்சுட்டாங்க. மினிமம் மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படி இருக்கணும் உங்களுக்கு. அப்போ பிஎஸ்சி பிஎட்னா நீங்கள் வந்து சோஷியாலஜி, நீங்கள் வந்து பிஎஸ்சியில் வந்து நீங்கள் சயின்ஸ் கெமிஸ்ட்ரியாகவும் இருக்கலாம், இல்லை ஃபிசிக்ஸாகவும் இருக்கலாம், இல்லை மேத்தமெட்டிக்ஸ் இருக்கலாம். இந்த மூணு சப்ஜெக்ட் ஆர் பயாலஜி நீங்கள் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து பேஸ் நமக்கு வந்து சோஷியல் சயின்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள், சயின்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள், மேத்தமெட்டிக்ஸ், இது மூணு வந்து பேசிக். இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ஸ் நீங்கள் பிஏ, அதுக்கடுத்து நீங்கள் பிஏ பிஎட் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் அது ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை ஜாகிரபியாக இருக்கலாம், இல்லை இங்கிலீஷாக இருக்கலாம், இந்த மாதிரி உள்ளவங்க இருக்கலாம். இப்போ இவங்க எல்லாமே வந்து பிஏ பிஎட், பிஎஸ்சி பிஎட் நீங்கள் வந்து ஒரு four years integrated B Sc B Ed இல்லை வந்து three years degree plus two years B Ed நீங்கள் முடிச்சிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து டெட் டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆகணும். எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் நீங்கள் டீச்சர் ஆக முடியும். இல்லை நீங்கள் பிஎட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நிறைய இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் நிறைய இருக்கிறாங்க உங்களுக்கு. சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருக்கலாம், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் இருக்கலாம், apart from the government schools வந்து உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு elementary schools, higher elementary schools வரையும் நீங்கள் வந்து தென் நீங்கள் போகணும். அதுக்கடுத்து நம்ம
டெட் கிளியர் ஆகாட்டி அவங்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்
ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இருக்கிறாங்க. அது ஒன்றும் அதில் மேண்டேட்ரி அவங்க ஒன்றும் கொடுக்கல. அவங்களுக்கான ஸ்கார்சிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் டெட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா முடியாது. டெட்டுக்கு வந்து அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். டெட்டு வந்து those who are cleared டெட்டுங்கிறது வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸோ இல்லை ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலோ அவங்களுக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கறதுக்கு அட்வான்டேஜஸ் அதிகமாக இருக்குது. தாராளமாக அவங்க பண்ணலாம். அதற்கு அடுத்தது இப்போ என்ன பண்ணுறாங்க, elementary schools, higher elementary schools படிச்சா நைன்த்து டென்த்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிடி அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. இப்போ அவங்க தான் பிடி அசிஸ்டன்ட் வந்து சிக்ஸ்த்து டு எயித்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பிடி அசிஸ்டங்கும் போது அவங்களுக்கும் பிஎஸ்சி பிஎட் தான் எலிஜிபிலிட்டிஸு, பிஏ பிஎட் எலிஜிபிலிட்டிஸு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நைன்த்து டென்த்து சிலபஸ் அவங்க தான் படிப்பாங்க. இவங்க வந்து என்னக்கா ஹையர் எலிமெண்ட்ரி இல்லாமல் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அந்த செகண்டரி ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் சொல்கிறது. அது இவங்களும் வந்து அதே தான் சயின்ஸு, மேத்ஸு, பயாலஜி, சோஷியாலஜி அந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் ரொம்ப வாஸ்ட்டாக இருக்கிறதால நல்ல ஒரு பல கோர்சஸ் நிறையா கொடுக்குறாங்க. ஈவன் சைக்காலஜிலேருந்து சோஷியாலஜிலேருந்து எல்லாமே வந்து பசங்களுக்கு என்விரான்மெண்டல் சயின்ஸ்லேருந்து எல்லாமே கொடுக்கணுங்கிறதால பல தரப்பட்ட ட்ரைனிங்ஸ் உங்களுக்கு வந்து தேவைப்படுது, நாலேஜ் தேவைப்படுது. இது வந்து உங்களுக்கு. அதுக்கடுத்து நம்மளோட ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ் அப்படிம்பாங்க. ஹையர் செகண்டரி ஸ்கூல் தான் டென்த்து முடிச்சோடனே ப்ளஸ் டூ. அந்த ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து ரெண்டு ஸ்ட்ரீம் மூணு ஸ்ட்ரீமை நம்ம படிக்கலாம். சயின்ஸ் ஸ்ட்ரீமே படிக்கலாம் நீங்கள். அதுக்கடுத்து காமர்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் அந்த மாதிரி குடிக்கலாம். அதுக்கடுத்து ஒகேஷனல் எஜுகேஷன்ஸ் நம்ம பிரிக்கலாம். அப்போ ஒகேஷனல் நீங்கள் வந்து மேத்தமெட்டிக்ஸ் வந்து M Sc mathematics B Ed post graduates teachers தான் அவங்க வந்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸு. அவங்களுக்கு வந்து M Sc mathematics or M Sc mathematics B Ed or M Ed.
Or M S C biology or M S C botany or zoology, M S C physics, M S C chemistry, இது எல்லாமே வந்து என்னன்னாக்கா இந்த மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் பேக்ரவுண்டு உள்ள குரூப்புக்கு தான் அவங்க வந்து பிஜி டீச்சர்ஸ்னு சொல்லுவாங்க. எலிஜிபிலிட்டிஸ் அவங்களுக்கு வந்து உண்டு. அதுக்கு மேலே நீங்கள் வந்து English teachers, language teachers, M A Tamil or M A English literatures, B Ed is common language teachers. அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு ஆர்ட்ஸ் குரூப் நீங்கள் வரணும்னா பொலிட்டிக்கல் சயின்ஸும் வரும், ஜாகிரபியும் வரும், ஹிஸ்ட்ரியும் வரும் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரீம் லைனில் எல்லா பிஜி கோர்சஸ் உள்ள அத்தனைக்கும் எல்லா டிசிப்ளினுக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அந்தந்த டிகிரி படிக்கும்பொழுது நான் டீச்சர்ஸ் ஆகணும்னா நீங்கள் பிஎட் வந்து மஸ்ட். உங்களுக்கு பிஎட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது நீங்கள். ஆகையால் நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒகேஷனல் ஸ்ட்ரீம்னு வரும்போது பார்த்தோம்னாக்கா ஒகேஷனல் ஸ்ட்ரீமுக்கு வந்து நிறைய குவாலிஃபிகேஷன்ஸ் ஆரம்பத்தில் டிப்ளமா டீச்சர்ஸே எலிஜிபிள் இருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ஒரு mechanical related, electrical related, carpentry oriented இது மாதிரிலாம் இருக்குன்னாக்கா அவங்களுக்கு யார் teachers diploma students diploma students எலிஜிபிளாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஃபேக்கல்ட்டிஸ் அதிகமாக இருக்கும்போது இப்போ காமர்ஸில் அக்கௌண்டிங்லாம் இருக்கும்போது எம்காம் பிஎடே கொடுப்பாங்க உங்களுக்கு. பிகாமே எலிஜிபிளாக இருந்துச்சு. பிகாம் டீச்சர் பிகாம் முடிச்சவங்களே அவங்களை வந்து ஒகேஷனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ணலாம் அவங்களுக்கு. இப்போ வந்து என்னன்னாக்கா நமக்கு சர்ப்ளஸ், நமக்கு சப்ளை அதிகமாக இருக்கிறதால எம்காம் பிஎட் உங்களுக்கு தேவைப்படுது. இல்லை வந்து பிஎஸ்சி அக்ரி உங்களுக்கு தேவைப்படுறாங்க. இல்லை இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா இருக்கிறாங்க. அதனால வந்து ஒகேஷனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி குரூப்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில். நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய டீச்சர்ஸ் எஜுகேஷன்ஸில் அவ்வளோ குரூப்ஸ் இருக்காங்க நமக்கு. தமிழ் மொத்தமே வந்து நீங்கள் ப்ளஸ் டூ குரூப்ஸ் நாற்பது நூ நூற்றி நாற்பது குரூப் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். இப்போ இது எல்லாமே என்ன பண்ணால் ஒவ்வொரு ஸ்பெஷலைசேஷனுக்கும் ஒவ்வொரு டீச்சர்ஸ் தேவைப்படும் பொழுது அந்த டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணால் ஆரம்பத்தில் அந்த ஸ்கூலுடைய என்ன பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் போர்டில் அந்த ஹெட் மாஸ்டர்ஸ் இப்போ ப்ரையாரிட்டி கொடுத்து சிஇஓ அப்ரூவல் கொடுத்தாங்க பண்ணலாம். இப்போ as per the government norms வந்து கரெக்டாக இது பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து எனக்கு eligibility test is very very importance. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னாலே எலிஜிபிலிட்டி டெஸ்ட் முக்கியம். இதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு அவங்க கோச்சிங் கிளாஸ் போகிறாங்க, மாணவர்கள் படிக்கிறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிஸ் பார்த்தோம்னா ரொம்ப கம்மி தான். எக்ஸாம் வச்சு எக்ஸாமில் மெரிட் பேஸில் உள்ளவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. ஏன் வந்து நம்ம வந்து ஸ்கூல் டீச்சிங் வந்து மிக முக்கியமான, அந்த டீச்சர்ஸுடைய காம்பிடென்சிஸ் மிக முக்கியமான விஷயங்கள். அப்பார்ட் ஃப்ரம் the knowledge உங்களுக்கு அவங்களுடைய காம்பிடென்சி, அந்த ஒன் ஹவர் ஸ்டூடெண்ட்ஸை வந்து எப்படி மெஸ்மரைஸ் பண்ணி அந்த ஒன் ஹவர் கிளாஸை எப்படி கிளாஸ் ரூம்ஸ் மேனேஜ்மெண்ட் மிக முக்கியமான விஷயங்கள். அதற்கு மேலே நீங்கள் வந்து நீங்கள் school education பண்ணீங்கனாலே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சைக்காலஜி வெரி இம்பார்ட்டன்ட். எல்லா எஜுகேஷன்லையும் வந்து நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் ஸ்டூடெண்ட் டீச்சர்லேருந்து டீச்சர் ட்ரைனிங் படிக்கிற டிப்ளமோவிலேருந்து ஈவன் நீங்கள் வந்து மாண்டிச்சேரி சர்டிஃபிகேஷன் கோர்சஸாக இருக்கலாம் நீங்கள், இல்லை எனக்கு நம்ம அங்கன்வாடி சர்டிஃபிகேஷனாக இருக்கலாம் நீங்கள், இல்லை பிஎடு நீங்கள் சம்மந்தப்பட்டது, போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் எஜுகேஷன் பண்ணும்பொழுது சைக்காலஜி மிக முக்கியமான சைக்காலஜி பேப்பர் இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் சைக்காலஜி இருக்கும் உங்களுக்கு. அப்போ ம மனிதனுடைய அந்த மாணவர்களுடைய உளவியல் ரீதியாக வந்து அந்த மாணவர்களை எப்படி அணுகுவது, அவர்களுக்கு எவ்வாறு பாடத்தை போதிக்கிறது, அவர்களுடைய அறிவுகளை எவ்வாறு ஆற்றல்களை வளர்ப்பதற்கான அந்த சைக்காலஜி மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ அந்த one hour class rooms management is very very importance. அந்த அட்டென்ஷன் ஆஃப் the students நம்ம நடத்தும் பொழுது ஸ்டூடெண்ட்ஸோட attentions, the way of students listening, the way of focusing students on your teaching, இதெல்லாம் முக்கியமான முக்கிய முக்கியமான விஷயங்கள். டீச்சர்ஸுங்கிறது நான் வந்து high qualified, high cut off mark, நல்ல டெட்டில் வந்து நல்ல ஒரு மார்க் எடுத்துட்டேன், ஹை கட் ஆஃப் மார்க், நான் கிளாஸ் ரூம்ஸ் நான் வந்து இருந்துட்டேன், நான் வந்து ஒரு பெஸ்ட் டீச்சர் சொல்ல முடியாது. அந்த பெஸ்ட் டீச்சருங்க எங்கே எப்படி உருவாகுறீங்கன்னா, அந்த பெஸ்ட் டீச்சர் எத்தனை மாணவர்கள் மனதில் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்க ரிமெம்பரன்ஸா இருக்கீங்க, உங்களுடைய அறிவுகளும் ஆற்றல்களையும் வந்து அவர்கள் முன்னேற்றுவதற்கு பயன்படுகிறது அப்படிங்கிறத பெஸ்ட் டீச்சர் நம்ம சொல்ல முடியும். நம்ம பெஸ்ட் டீச்சருங்கிறது நான் வந்து ஒரு மார்க் ஓரியன்டாக நான் வந்து அதிகமாக எடுத்துட்டேன், அதனால நான் வந்து ஒரு பெஸ்ட் டீச்சர் சொல்றது ஒரு தவறான ஒரு விஷயங்கள். அந்த one hour class rooms management three sixty டிகிரியில் உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் மேனேஜ்மெண்ட் இருக்கணும். இங்கிருந்து அந்த கடைசி கார்னர் வரையும் ஒவ்வொரு மாணவர்களுடைய முகபாவங்களை பற்றி அறிய வேண்டும். அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ், த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ், அவங்களுக்கு அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, ஆப்டிடியூட் எப்படி இருக்குது, ஐ கான்டாக்ட் எப்படி இருக்குது, பாடி கஸ்டர்ஸ், பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது, லிசனிங் பவர் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு அட்டன்டிவா இருக்கிறாங்க. எப்பொழுதுமே வந்து எனக்கு அந்த one way teaching is not work out today. இந்த மாடர்ன் டேஸில் வந்து எனக்கு ஆக்டிவிட்டி பேஸ்டு டீச்சிங் மிக முக்கியமான விஷயங்கள். ஆக்டிவிட்டி பேஸ்டு டீச்சிங் முக்கியமான விஷயங்கள். ப்ராஜெக்ட் பேஸ்டு டீச்சிங் முக்கியமான விஷயங்கள். இன்னைக்கு நிறைய யூடியூப்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சில ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து டான்ஸ் ஆடி பசங்களை வந்து டீச் பண்றாங்க. It's good. அது ஏர்லியர் மெத்தட் நம்மகிட்ட எல்லாம் இருந்தது தான், நம்ம எல்லாம் தொலைச்சிட்டோம். கடந்த ஒரு முப்பது வருடமா இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டு என்ன பண்ணிட்டோம்னாக்க, மார்க் மார்க் வேணும்னு சொல்லிட்டு நம்ம மைண்டெல்லாம் தொலைச்சிட்டு இப்போ மறுபடியும் இந்த மைண்ட் வேணும் மைண்ட் வேணும் வந்துட்டு இருக்கோம். ஆகையால தான் நம்ம என்ன பண்றோம், அந்த வந்து அந்த டீச்சர் வந்து சிங்கிங் பண்ணிட்டு ஒரு ஒரு பாடும்போது பாருங்க இதாக இருக்கு, பாட்டு பாடி டீச் பண்றாங்க, டான்ஸ் பாடி டீச் பண்றாங்க, ப்ராஜெக்ட் பேஸ்டு டீச் பண்றாங்க, எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் டீச் பண்றாங்க, ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட்ஸ் கொண்டு போகிறது ஒரு டீச்சிங். ஒரு டீச்சிங் பெடகாகி அப்படிங்கிறது ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி மெத்தட்ஸ், நூற்றி நாற்பது மெத்தடாலஜி இருக்குது. அந்த நூற்றி நாற்பது மெத்தடாலஜியில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு குவிஸ் கண்டக்ட் பண்றீங்களா, that also method of teaching pedagogies. So quiz programs நடத்தணும். நீங்கள் இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து என்ன, நம்ம எந்த ஸ்டாண்டர்டை நடத்தினாலும் முத நாள் நடத்தினதை மறுநாள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை வந்து ரிப்பீட் பண்ணிட்டு அதற்கான கொஸ்டின்ஸ் நீங்கள் ஒன் ஆர் டூ கேட்டுட்டு அவனுக்கான ஒரு என்கரேஜ்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது, அந்த மாணவர்களை என்கரேஜ்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு லைவாக கிளாஸ் ரூம்ஸ் இருந்துச்சுன்னா எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாணவனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஆசிரியர் மேலே அதிக அன்பு இருக்கும், அதிக பற்று இருக்கும், அதிக பாசம் இருக்கும்னு சொல்லுவோம். அப்போ யார் அப்படின்னா அந்த கிளாஸ் ரூம்ஸ் மேனேஜ்மெண்ட், அந்த என்டையர் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டியோடைய அந்த சில்ட்ரன்ஸனுடைய எதிர்காலம் எங்கே இருக்கு அப்படின்னா ஒரு பள்ளி ஆசிரியர்கிட்ட அதிகமாக இருக்குது. அப்போ பள்ளி ஆசிரியர் வந்து படிப்பு மட்டும் போதாது, அதற்கு மேலே உள்ள அறிவுகளையும் ஆற்றல்களையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு மிக முக்கியம். ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு முக்கிய முக்கியமான விஷயங்கள். இன்னைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்குன்னு ஒரு பெரிய டூல்ஸ் இருக்குன்னாக்க அந்த ஏஐ டூல்ஸு நான் எங்கே நான் டீச்சிங்கில் பயன்படுத்த போறேன், இந்த டேட்டா சயின்ஸ் நான் எங்கே நான் யூஸ் பண்ண போகிறேன் உங்களுக்கு? இல்லை எனக்கு டிஜிட்டல் போர்டு நான் எங்கே யூஸ் பண்ண போகிறேன்? பவர் பாயிண்ட் நான் எப்படி நான் செய்யணும்? எனக்கு பவர் பாயிண்ட் எப்படி நான் கொடுக்க முடியும்? விஷுவலாக நான் எப்படி என் ஸ்டூடெண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ண முடியும்? Visual based teaching more importance. Visual based teaching தான் இன்னைக்கு மாணவர்கள் அத்தனை பேர் இன்றைக்கி நம்ம Tamilnadu Government சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் போர்டு ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ்க்கு வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Tamil Nadu education ministry of education சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை டெவலப் பண்ண டெவலப் பண்ண நம்மளுடைய பிரைன், நம்மளுடைய நாலேஜை நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய acquiring knowledge very importance. Learning மிக முக்கியமான விஷயங்கள். அதாவது நம்ம என்ன செய்யறோம்னாக்கா, ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் வாங்கிட்டேன், நான் டிப்ளமா ஆகிட்டேன், நான் காலேஜ் ஸ்கூல் டீச்சர் ஆகிட்டேன், ஸ்கூல் டீச்சர் ஆச்சு, கவர்மெண்ட் டீச்சர் ஆகிட்டேன், எனக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நாலேஜோ அதே டீச்சிங் பெடகாகி நான் இன்னைக்கு நான் நடத்துறேன் அப்படின்னாக்க அது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால தான் நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தில் குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ teachers should be equip yourself. நீங்கள் வந்து டீச்சர்ஸ் நீங்கள் எக்யூப் பண்ணிக்கணும், நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கணும், உங்களை அப்கிரேட் பண்ணிக்கணும், டீச்சிங் பெடகாகி நீங்கள் மாற்றணும். மாற்றிட்டு டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி, அப்போ சேஞ்சிங் சினரியோக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றினா மட்டும்தான் அந்த குழந்தைகள் மாறும். அந்த குழந்தைகள் மாறும்போது தான் ஒட்டுமொத்த சமுதாயம் மாறும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் இன்னும் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஸ்கூல் டீச்சர்ஸ் பற்றி மிக விரிவாக பேசிட்டீங்க. அதனுடைய பல்வேறு வகைகள், என்ன தகுதிகள், அவங்களுக்கு தேவையான ஸ்கில்ஸ் எல்லாம் சொல்லிட்டீங்க. காலேஜ் எஜுகேஷன், காலேஜ் டீச்சர்ஸ், அவங்களுக்கான தகுதிகள், அவங்களுக்கான வாய்ப்புகள் பற்றி சொல்லுங்கள்.
அதாவது நம்ம school education மட்டுமே இல்லை, இப்போ Higher Education நீங்கள் சொன்னீங்க பாருங்க, இந்த ஹையர் எஜுகேஷன்ஸ் என்ரோல்மெண்ட் நம்ம வந்து ஒரு சில கான்ட்ரவர்சியில் வந்துடும் தான் நான் பேசுறதே கிடையாது. நிறையா higher educations enrolment in Tamil Nadu fifty one percent fifty two percentage. நம்ம வேர்ல்டில் தமிழ்நாடு இந்தியாவிலே வந்து ஹையஸ்ட் ஸ்டேட், அதாவது யூனியன் டெரிட்டரிஸ்ல வந்து சண்டிகாரும் தென் டெல்லியை தவிர அது அது யூனியன் டெரிட்டரிஸ். அதுக்கு அடுத்தது ஸ்டேட் லெவல் இருக்கிறது தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் ஹையர் எஜுகேஷன்ஸ் என்ரோல்மெண்ட்ல. அப்போ ஹையர் எஜுகேஷன்ஸ் என்ரோல்மெண்ட்ல ஃபிஃப்டி டூ பர்சன்ட் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்க அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வெரி இம்பார்ட்டன்ஸ். எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னா எது கிடையாது. அட் the same times நம்மளுடைய தமிழ்நாடு பீப்புளுடைய எக்கனாமி எம்பவர்மெண்ட், அந்த பேரண்ட்ஸோட மைண்ட் செட்டு எல்லாமே எஜுகேட்டட் ஆக்கணும் அப்படிங்கிறது இது எல்லாரும் ஒரு சிங்கிள் ஃபேக்டர் கிடையாது. கவர்மெண்ட் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்காங்க, எல்லாம் படிக்கணும்னா போக முடியாது. அப்போ அந்த பீப்புளுக்கான வாழ்வாதாரம் மிக முக்கியமான விஷயங்கள், அந்த பேரண்ட்ஸுக்கு பையன்களை படிக்கக்கூடிய முக்கிய முக்கியமான விஷயங்கள். அப்போ இது எல்லா ஃபேக்டர்ஸும் ஃபேவராக இருந்து தான் ஒரு ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நம்ம போகிறோம். அப்போ ஒரு மாணவன் ஒரு ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் போகும்பொழுது இதை நம்ம வந்து ஒரு மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம், நாலு பல கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். அது நிறைய டிசிப்ளின்ஸ் நிறைய இருக்குதுங்க உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு டிசிப்ளின், ஒரு யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னா ஒரு யூனிவர்சிட்டிங்கிறது பல டிசிப்ளின் இருக்கும் உங்களுக்கு, பல ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க உங்களுக்கு. அதில் வந்து குறிப்பாக நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படிங்கிறது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் நமக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. அப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் நீங்கள் போகும்போது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன்ஸ் ரூல் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜி எனி பிஜி, இப்போ எம்ஃபில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, any P G programs with fifty five percent mark தான் சொல்லுவாங்க. ஆனால் fifty five percent mark U G C இன்னும் ரூலாக தான் வச்சிருக்காங்க.
Fifty five percent mark. ஆனால் இன்னைக்கு first class very very mandatories, first class mandatories. Apart from the first class என்னன்னா உங்களுக்கு வந்து நெட் ஆர் ஸ்லெட் எலிஜிபிலிட்டிஸ் மிக முக்கியமான விஷயங்கள். National eligibility test or state level eligibility test மிக முக்கியமான விஷயம். நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சயின்ஸ் துறை நீங்கள் போனாலும் சரிதான், இல்லை ஆர்ட்ஸ் துறை நீங்கள் போனாலும் சரிதான், இல்லை மேனேஜ்மெண்ட் காமர்ஸ் நீங்கள் போனாலும் சரிதான், எக்கனாமிக்ஸ் போனாலும் சரிதான், உங்களுக்கு வந்து minimum qualifications either NET or SLET or P H D அப்படிம்பாங்க, ஆர் பிஹெச்டிஸ். இது இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் டிஆர்பி டிஆர்பி நீங்கள் வந்து எனக்கு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு வந்து டிஆர்பியில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதில் மார்க்ஸ் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அதுக்கடுத்து உங்களுக்கு இன்டர்வியூ இன்டர்வியூஸ் இன்டர்வியூல நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டே உங்களுக்கு வரும். இது வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு வந்து உங்களுக்கு ஒரு சிஸ்டம்ஸ். உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு Directorate of College Educations, Ministry of Higher Educations, இவங்க எல்லாமே ஸோ இப்போ போட்டு வச்ச ரூல்ஸ் இது. இதைப்படி தான் வந்து அந்த ஃபேக்கல்ட்டி வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க உங்களுக்கு. அட் the same times நம்ம டெக்னிக்கல் எஜுகேஷன்ஸ் நம்ம வந்துடுறோம், அதே மாதிரி ஆர்கிடெக்சர்ஸ் நம்ம வந்துடுறோம். இப்போ டெக்னிக்கல் எஜுகேஷன்ஸ் வரும்போது ஒரு இன்ஜினியரிங் ப்ரோக்ராம்ஸ் நீங்கள் டீச் பண்ண போகணும் அப்படின்னாக்க இன்ஜினியரிங் டெக் ப்ரோக்ராம்ஸ்க்கு வந்து ஆஸ் பர் ஏஐசிடி நாம்ஸ் நம்ம ஊரில் வந்து நமக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஆல் அஃபிலியேட்டட் காலேஜஸ் எல்லாமே டெக்னிக்கல் யூனிவர்சிட்டிஸ் டெக்னிக்கல் காலேஜஸ் எல்லாமே under the control of the Anna Universities. So Anna University என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏஐசிடியுடைய ஃபார்முலா என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் வந்து அவங்க மீறதே கிடையாது. அப்போ அப்படின்னு வரும்பொழுது ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் டீச்சர் ஆகுறீங்க, ஒரு இன்ஜினியரிங் ப்ரோக்ராம் டீச்சர் அப்படின்னா ஒரு four plus two six years engineering program உங்களுக்கு இருக்கணும். Bachelor degree in engineering the same discipline or inter disciplinaries M Tech உங்களுக்கு இருக்கணும். அது இருந்தாலே போதும் உங்களுக்கு சிக்ஸ் இயர்ஸ். ஆரம்பத்தில் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சொல்லுவாங்க. அவங்களும் வந்து ஸ்லெட் நெட் அவங்களுக்கு வந்து அதிகமாக இன்சிஸ்ட் பண்ணுறதே கிடையாது. ஒரு சில இடத்துல வந்து என்ன பண்ணாங்க, அந்த பிலோ ஃபைவ் இயர்ஸ் உள்ள teachers N I T T R course, National Institute of Teaching Technical Teachers Training Institute வந்து இப்போ ஃபேக்கல்ட்டி லேர்னிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. அது பிலோ ஃபைவ் இயர்ஸ் உள்ளவங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இன்ஜினியரிங் ப்ரோக்ராமுக்கு ஏஐசிடியோடைய நாம்ஸ். அதுலேயும் வந்து என்னன்னா எய்தர் யூஜி ஆர் பிஜி ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கணும். ரெண்டுமே வந்து செகண்ட் கிளாஸ் தான் நீங்கள் எலிஜிபிலிட்டி கிடையாது. Either U G or P G first class, ரெண்டுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருந்தால் highly added advantage for them, highly added advantage. Desirable qualifications P H D உங்களுக்கு பிஹெச்டி is additional qualifications. அது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அதுதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து engineering. Even architectures also same thing தான். ஆர்கிடெக்சர்ஸ் எம்ஆர்க்கு கிடைக்கவே மாட்டாங்க, பிஆர்க்கு மட்டும் தான் இருப்பாங்க. Bachelor of Architectures, Council of Architectures member இருக்கிறாங்க, ஃபெலோ மெம்பர்ஷிப்ஸாக இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஆர்கிடெக்சர்ஸ் நம்ம போய்க்கலாம் நீங்கள். அதே போல தான் நீங்கள் ஃபார்மசின்னு பார்த்தோம்னாக்கா எம்ஃபார்ம் மிக முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு. பிஎஸ்சி சயின்ஸ் வடிகால்கேர் இந்த பிஎஸ்சி நர்சிங் அப்படிங்கிறதுக்கு M S C nursing is more importance உங்களுக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் பிஎஸ்சி ஃபேக்கல்ட்டி எங்கெங்கே கம்மியாக இருக்காங்களோ இன்றைக்கி வந்து அதே போல் நீங்கள் மெடிசன்ஸ் போனோம்னா எல்லாமே மாஸ்டர்ஸ் தான் மிக முக்கியம். மாஸ்டர்ஸ் டிகிரி முக்கியம். அவங்களுக்குலாம் பிஹெச்டி மேண்டேட்டரி கிடையாது உங்களுக்கு, இந்த மாஸ்டர்ஸ் கிடையாது. இது எல்லாமே ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம இந்தியாவில் நம்மளுடைய teachers qualifications according the disciplines, discipline wise, faculty wise கொஞ்சம் குவாலிஃபிகேஷன்ஸ் ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் பட் எல்லாமே மாஸ்டர்ஸ் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. மாஸ்டர்ஸ் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், இன்ஜினியரிங் இதெல்லாம் மேண்டேட்ரிஸ் மாஸ்டர்ஸ். மாஸ்டர்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து ஆடட் அட்வான்டேஜ் நீங்கள் என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ரிசர்ச் காம்பிடென்சிஸ் மிக முக்கியமான விஷயங்கள். ஒரு ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கனாக்க உங்கள் பேஸ் என்னன்னா உங்களோட ரிசர்ச் கான்ட்ரிபியூஷன்ஸ் மிக முக்கியமான விஷயம். உங்கள் ரெலவன்ஸ் ஃபீல்டு இன்னைக்கு வந்து ஐஓடி ரொம்ப பிரபலமாக இருக்குது அப்படின்னா ஐஓடி சார்ந்த நாலேஜ் இருக்கா? இன்னைக்கு ரெக்ரூட்மெண்ட்ஸ் இன்ஜினியரிங் டெக்னாலஜி நம்ம பார்த்தோம்னாக்க specialised teachers recruiting, A I based knowledge இருக்கா, ஐஓடி பேஸ்டு நாலேஜ் இருக்கா, கிளவுட் கம்ப்யூட்டிங்ஸ் இருக்கா, டேட்டா சயின்ஸ் இருக்காங்களா, சைபர் செக்யூரிட்டிஸ் இருக்காங்களா, அப்படிதான் உங்களுக்கு கேட்பாங்க. நம்ம ஆரம்பத்தில் வந்து ஐபிஎம் மெயின் ஃப்ரேம் உங்களுக்கு சி பிளஸ் பிளஸ் ஜாவா ஆரக்கல்ங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப வளர்ந்த ஒரு தொழில்நுட்பத்தில் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு டீச்சர்ஸ் மோர் இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்பெஷலைஸ்டு டீச்சர்ஸ் இருந்தால் தான். அதே போல் நீங்கள் வந்து ஒரு ரெனியூபிள் எனர்ஜியாக இருக்கலாம், இந்த சோலார் எனர்ஜியாக இருக்கலாம், இதுமாரி வந்து அதான் எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து டெலிகாம் செக்டர்ஸ் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவிலையும் அந்தந்த துறையில் வந்து எக்ஸ்பர்டைஸ் யார் இருக்காங்களோ, ஏன்னா அவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த விஷன் உள்ள ஸ்டூடெண்ட்டை அந்த டிசைர்டு உள்ள ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் வந்து டெவலப் பண்ண முடியும். அதுக்கான ரிசர்ச் நீங்கள் கொடுக்க முடியும். ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் அந்த ரிசர்ச் ஸ்பெஷலைஸ்டு ஃபேக்கல்ட்டி மட்டும்தான் அந்த ஏரியாவில் வந்து ரிசர்ச் கொடுக்க முடியும். அந்த மாணவர்களுக்கு வந்து ரிசர்ச் பேஸ்டு ப்ராஜெக்ட் கொடுக்க முடியும், ரிசர்ச் பப்ளிகேஷன்ஸ் கொடுக்க முடியும், ஃபண்டிங் ரிசர்ச் வாங்க முடியும், நிறைய ஃபண்டிங் கிராண்ட்ஸ் வாங்க முடியும், ரிசர்ச் கிராண்ட் வாங்க முடியும் உங்களுக்கு. ஆகையால தான் ஸ்பெஷலைஸ்டு வந்து நிறைய ஒரு நல்ல வளர்ந்த பல்கலைக்கழகங்கள், நல்ல ஒரு டெவலப்டு யூனிவர்சிட்டிஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் பார்த்தோம்னா நல்ல ஒரு காலேஜஸ்லாம் வந்து ஸ்பெஷலைஸ்டு டொமைன்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. டொமைன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அது மூலிமா வந்து அவங்க மாணவர்கள் அந்த ஃபேக்கல்ட்டி வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஏன்னா கவர்மெண்ட் காலேஜஸ் நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆறு ஏழு காலேஜஸ் தான் கவர்மெண்ட் காலேஜஸ். அதுக்கானது வந்து appointments regulation something different. Universities appoint பண்ணுவாங்க, ஹையர் எஜுகேஷன்ஸ் வந்து அப்பாயின்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு, டெக்னிக்கல் எஜுகேஷன்ஸ் டோட் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. வேற இந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது, பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த மா அந்த அந்த ஆசிரியர்களுடைய மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் மட்டும் போதாது, இந்த மேக்ஸிமம் அதர் கான்ட்ரிபியூஷன்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள். அதான் சொல்றது உங்களுக்கு வந்து ரிசர்ச் கான்ட்ரிபியூஷன்ஸ், உங்களுக்கு சைட்டேஷன் என்ன இருக்குது உங்களுக்கு பார்ப்பாங்க, ஹச் இண்டெக்ஸ் என்னன்னு பார்ப்பாங்க, ஹச் இண்டெக்ஸ் என்னன்னு பார்ப்பாங்க, உங்களுக்கு என்னென்ன சைட்டேஷன்ஸு, நீங்கள் எத்தனை ப்ராஜெக்ட்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னல் ஸ்கில்ஸ் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து ஆன்லைன் கோர்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆன்லைன் கோர்சஸ் ஸ்வயம் போர்ட்டல் அப்படிம்பாங்க, என்பிடிஎல் என்பிடிஎல் போர்ட்டல் வந்து ஆல் ஐஐடிஸ் கொடுக்குறாங்க. அது என்பிடிஎல்ல வந்து நீங்கள் என்னென்ன வகையான உன்னுடைய கோர்ஸ், உன்னுடைய ரெலவன்ஸ் கோர்ஸ் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, apart from the relevance course என்னென்ன நாலேஜஸ் உங்களுக்கு இருக்குது, என்னென்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடியும், அதுக்கு மேலே உங்களுடைய டீச்சிங் கேப்பபிலிட்டிஸ் மிக முக்கியமான விஷயங்கள். டீச்சிங் கேப்பபிலிட்டிஸ் வந்து as a higher education teachers, but your role is very very important. So how to use technologies, how to use technology, the digital based technology, artificial learnings, A I, உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உங்களுக்கு வந்து மிக முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் ஏஐ டூல்ஸ் எப்படி யூஸ் பண்ண போறீங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் அப்கிரேட் ஆக முடியும். அப்கிரேட் ஆனால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸோட அப்கிரேட் ஆவாங்க. இது இல்லைன்னா வந்து முடியறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அப்போ டீச்சர்ஸ் ரோல் வந்து என்னன்னா, the learning is endless process.
Super sir. இப்போது school teachers, college teachers அவங்களுடைய வகைகள், தகுதிகள்லாம் விரிவாக சொன்னீங்க.
The teachers earning
இப்போது ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்போ யூரோப்பிய நாடுகளில் டீச்சர்ஸ்க்கான ரெஸ்பெக்டும் அதிகம், சேலரி லெவலும் அதிகம். கம்பேரிட்டிவாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, அந்த காம்படிஷன் எப்படி இருக்குது, கம்பேர்ட் டு அதர் கேரியர்ஸ் இதுக்கான ஸ்கோப் என்ன, மாணவர்களுக்கு அது தொடர்பாக நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன?
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இண்டஸ்ட்ரீஸ் நான் போக முடியல, இண்டஸ்ட்ரியில் எனக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் வந்து நான் வந்து டீச்சிங் வரம்பாங்க. இப்போ உள்ள விமன் டீச்சர்ஸ் எல்லாமே என்னன்னாக்க, இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ண முடியல, நான் டீச்சிங் ப்ரொஃபஷன்ஸ் வராங்க. ஹூவர் மேபி, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நீ வந்து இண்டஸ்ட்ரியில் என்ன இக்னோர் பண்ணப்பட்டேன், ஏன்னா இண்டஸ்ட்ரியில் வந்து என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம். When you are into the teaching professions, you have to excel in the professions. நீங்கள் எக்ஸலாக இருக்கணும். அதுக்கான தகுதிகளும் தரத்தையும் நம்ம வளர்த்துக்கணும். அதற்கான அறிவுகளும் நம்ம வளர்த்துக்கணும். மாணவர்களை எந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ணுங்கிறது மாணவர்களுடைய ஒன்றிணைந்து நீங்கள் போகணும். Understanding between you and students, students of customer, students of ambassador. So you try to understanding about the students mind, what is his need, அவனுடைய தேவைகள் என்னன்னு அறிந்து அதற்கு தக்கவாறு அவர்கள் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னாக்க கண்டிப்பாக அந்த மாணவர்கள் நல்ல ஒரு சிறந்த மாணவர்களாக இருப்பாங்க. நம்மளுடைய இந்திய பொருளாதாரத்துக்கும் இந்திய சமூக கட்டமைப்புக்கும் ரொம்ப வந்து பலமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து அதிகமான ஒரு பலத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
டீச்சிங் ப்ரொஃபஷன் சேர விரும்பக்கூடிய மாணவர்கள், டென் லெவன் டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன?
இல்லை, டீச்சிங் கெரியரில் நீங்கள் வந்து பேஷனேட் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த பேஷனேட் வந்து பெரிய மேட்டரே கிடையாது உங்களுக்கு. முதல்ல நீங்கள் அண்டர் கிராஜுவேட்ஸ், நீங்கள் வந்து இன்கேஸ் ப்ளஸ் டூ முடிக்கிறீங்க அப்படின்னா நான் டீச்சிங் தான் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் பிஎஸ்சி பிஎட் போங்க, அதை பிஏ பிஎட் போங்க. நீங்கள் ஃபோர் இயர்ஸ் இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு. நீங்கள் டிப்ளமா டீச்சர்ஸ் நீங்கள் போகிறத விட நீங்கள் ஃபோர் இயர்ஸ் இன்டெகிரேட்டட் நீங்கள் வந்து எய்தர் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்துக்கலாம், ஃபிசிக்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாமே. எல்லாமே அங்கே உள்ளது வந்து நல்ல ஒரு நல்ல வந்து ஃபோர் இயர்ஸ் இன்டெகிரேட்டட் பிஎட் வந்து வெரி எக்ஸலண்ட்டான ப்ரோக்ராம்ஸ், பிஎஸ்சி பிஎட் சொல்லுவாங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துட்டு அடுத்தது நீங்கள் மாஸ்டர்ஸ் நீங்கள் பண்ணும்பொழுது ஒரு டூ இயர்ஸ் மாஸ்டர்ஸ் நீங்கள் பண்ணிக்கிட்டா எம்எஸ்சி பிஎட் ஆகிடும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து குவாலிஃபைட் ஆகிடலாம். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் குவாலிஃபைடு, நீங்கள் வந்து அப்புறம் டீச்சிங் போன பிற்பாடு அந்த ஃபீல்டு போன பிற்பாடு நீங்கள் எம்எட் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எம்எட் வந்து இன்றைக்கி எல்லாமே பிஎட் எம்எட் எல்லாமே ரெகுலர் கோர்சஸ் தான் இருக்கிறாங்க. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து அதிகமாக கிடையவே கிடையாது உங்களுக்கு. ஆகையால் நீங்கள் வந்து டீச்சிங் கரியர் தான் நீங்கள் போகணும்னு நினச்சிட்டிங்கனாக்க கண்டிப்பாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே டீச்சிங் கரியரை நீங்கள் இக்னோர் பண்ணும் பொழுது அப்போ டீச்சிங் ஜாப் வந்து வேகன்சிஸ் அதிகமாக இருக்கும். அப்போ டீச்சர்ஸ் மோர் இம்பார்ட்டன்ஸ். அப்போ அந்த நேரத்தில் டிமாண்டாக இருக்கும்போது எல்லாருமே நான் பிஎட் படிக்கணும் போவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து பிஏ பிஎட் எடுக்க போறீங்க, பிஎஸ்சி பிஎட் எடுக்க போறீங்கன்னாக்க அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு மினிமம் ஒரு எஃபோர்ட் மிக முக்கியமான விஷயங்கள். அந்த த்ரீ இயர்ஸ் நீங்கள் படிக்கும் பொழுது அந்த டெட்டோ இல்லை டிஆர்பியோ whatever the entrance test which are conducted by the state government or any other central government agencies, அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க. அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நீ அப்போ தான் நீங்கள் டீச்சர்ஸ் குவாலிட்டி. பிஎஸ்சி பிஎட் முடிச்சாலும் நான் டீச்சர் சொல்ல முடியாது.
எம்ஏ பிஎட் முடிச்சா இப்போ டீச்சர் சொல்ல முடியாது. எம்எஸ்சி பிஎட் முடிச்சா டீச்சர் சொல்ல முடியாது. நீங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை எப்போ கிளியர் பண்றீங்களோ அப்பதான் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு நீங்க வந்து டீச்சர் ஆகுறீங்க. அப்போ அதுக்கான தகுதிகளையே நீங்க வளர்த்துக்கொள்ளணும், அதற்கான ஸ்கில்லை நீங்க வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர் ஆக முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல mathematics, physics, chemistry, commerce, accounts இந்த டீச்சர்ஸ்னுடைய training outside of the college, outside of the schools பார்த்தோம்னா இன்னைக்கு அவங்களுடைய ஏர்னிங்ஸை ரொம்ப மிகப்பெரிய இருக்கும், அபரிதமாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய இன்ஸ்டியூட், ஒரு சில இன்ஸ்டியூட் வச்சவங்களாம் இன்னைக்கு வந்து ஒரு காலேஜ் நடத்திட்டு இருக்காங்க. அதனால வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ திறமைகள் எங்கே இருந்தாலும் நீ கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆக முடியும். அப்போ திறமைகளை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். திறமைகளை வளர்த்துக்கிட்டு டீச்சிங் கேப்பபிலிட்டி ஒரு பெரிய ஆர்ட். டீச்சர்ஸ் டீச்சிங் வந்து பெரிய ஆர்ட் உங்களுக்கு லைஃப்ல. அது எல்லாருக்குமே வரவே வராது. நம்ம நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, டீச்சர் தானே இப்போ கிளாஸ் போய் எடுத்துடலாம்பாங்க. It's it's not joke. நீங்கள் வந்து அங்கே போய் டான்ஸ்லாம் ஆட முடியாது கிளாஸில் போயிட்டு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆர்ட். உங்களுக்கு class room management very importance, very impressives. So you need to be more focus of your entrance examinations. இல்லை என்னுடைய கரியர் நான் வந்து சார் நான் வந்து டியூஷன்ஸ் தான் போக போகிறேன், நீட்டு கோச்சிங் போகிறேன், ஐ ஜேடியூ கோச்சிங் கோச்சராக போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போகலாம். இன்னைக்கு நீட்டு கோச்சிங்க்கு ஸ்பெஷலைஸ்டு டீச்சர்ஸ் இல்லை, பயாலஜி டீச்சர்ஸ் இல்லை, ஃபிசிக்ஸ் டீச்சர்ஸ் இல்லை, மேத்ஸ் டீச்சர்ஸ் இல்லை. உங்களுக்கு ஜேடியூக்கு வந்து மேத்ஸ் இல்லை. உங்களுக்கு ஜாயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து ஜேடியூக்கு வந்து ஐஐடி கோச்சுக்கு மேத்தமெட்டிக்ஸ் நல்ல ப்ரொஃபசர்ஸ் இல்லை, நல்ல டீச்சர்ஸ் இல்லை. நீங்கள் இப்படி நீங்கள் ட்ரெயின் பண்ணலாம். நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி போடலாம்? உனக்கு வந்து உங்களுக்கு வந்து objective based orient, analytical orient questions solve பண்ண கற்றுக்கணும். நீங்கள் படிக்கும்பொழுது objectives orient, analytical orient, observations method, case method இதெல்லாம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிட்டு நல்ல ப்ராப்ளத்தை ஒர்க் பண்ணீங்கன்னா, நல்ல ஒரு கொஸ்டின்ஸ் நீங்கள் ஆன்சர் பண்ணி கற்றுக்கிட்டு உங்களுடைய கிரிட்டிக்கல் நாலேஜ், கிரிட்டிக்கல் திங்கிங் பவரை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னாக்க கண்டிப்பாக நீங்கள் ஸ்பெஷலைஸ்டு ஒரு பிரைவேட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை வச்சு இன்னைக்கு வந்து நிறைய ஏர்ன் பண்ணலாம். பணம் ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் அதற்கான தகுதிகளையும் தரத்தையும் அறிவுகளையும் ஆற்றல்களையும் வளர்த்துக் கொள்வது ஒரு தனி மனிதனுடைய கையிலே, அந்த ஆசிரியர் கையிலே இருக்குது என்று கூறிக்கொள்கிறேன்.
அருமை சார், மிகவும் பயனுள்ள தகவல்கள். டீச்சிங் ப்ரொஃபஷன் விரும்பக்கூடிய மாணவர்கள் ஒன்று அரசு பள்ளி அல்லது அரசு கல்லூரிக்கான ஆசிரியர்கள் ஆகணும்னு விரும்பினா கட்டாயம் தகுதி தேர்வை முதலில் முதன்மைப்படுத்தி ப ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகளிலும் மிக அதிக சம்பளம் வாங்கக்கூடிய சிறந்த ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஒரே விஷயம், டெடிக்கேட்டடாக ஸ்கில்ஸ் வளர்த்துக்கூடிய ஆசிரியர்கள் இந்த துறையிலும் ஜெயிக்கலாம். அதையும் தாண்டி ப்ரைவேட் இன்ஸ்டிடியூட்ஸ் வச்சு பெரிய லெவலில் சாதித்த ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆசிரியர் பணி என்பது வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும் பணி. அதே நேரத்தில் ஒரு பேஷன், டெடிகேஷன், ஸ்கில் டெவலப்மெண்ட் தொடர்ந்து செய்யக்கூடிய எந்த மாணவரும் இதில் உச்சம் தொடலாம் என்ற ஒரு அருமையான கருத்தை தெரிவித்தார்கள். முனைவர் மாறன் அவர்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்.